நல்ல நல்லாரு போட்டா எனக்கு துணைப் பண்ண ஏப்ரல் செப்டம்பர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் கேபிஎம் பி ஆட்சியாளர்கள் உறுதியாக இருக்க வேண்டும் அப்படி ஆட்சியாளர்கள் உறுதுணையாக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த விவசாயிகளுக்கு அந்த போர்வெல்லாம் இருக்கின்ற நீருக்கு தேவையான அளவிற்கு தடையில்லாத மின்சாரத்தை மும்முனை மின்சாரத்தை கொடுக்க வேண்டும் ஆனால் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதியில் உட்பட்ட அனைத்து பகுதிகளையும் கிராமங்களிலும் மிகவும் மின்னழுத்தம் குறைந்த மின்சாரம் வழங்கப்படுகிறது இப்படி மின்ழுத்த குறைந்த மின்சாரம் வழங்கப்படுகின்ற வழங்கப்படுகின்றால் விவசாயிகள் மின்மோட்டரை போடுகின்ற போது மின்சாரம் கிடைக்காமல் அந்த பழுதலைகிறது அப்படி பழுதலைகின்ற நேரத்தில் அந்த தொள்ளாயிரம் அடி ஆயிரம் அடிக்கு அடியில் இருக்கின்ற அந்த மோட்டாரை இந்த விவசாய எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதை வெளியில் எடுப்பதற்கே அந்த விவசாயி ஒரு மூவாயிரம் ரூபாய் செலவு செய்ய வேண்டியதாக இருக்கிறார் அது காய் விட்டால் கட்டுவதற்காக கிட்டத்தட்ட ரூபாய் ஒரு மோட்டார் காய் ஒரு விவசாயிக்கு பத்தாயிரம் ரூபாய் அளவில் வருகிறது அது மட்டுமல்ல அந்த மின்மோட்டரை எடுத்து காயல் கட்டி மீண்டும் போடுவதற்குள் ஒரு வாரம் பத்து நாள் ஆயிரம் அந்த பத்து நாட்களுக்குள்ளாக அங்கே பயிரிட்ட பயிர்கள் தண்ணீர் இல்லாமல் காய்ந்து விடுகிறது இங்கே இருக்கின்ற விவசாய பெருமக்கள் முப்பது நாள் பயில் நாற்பது நாள் பயில் மூன்று மாத பயிர் என்று விவசாய விளைவுகளை இது அரசிற்கு கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னிறுத்துகிறோம் இதன் தான் எங்களுடைய கழகத்துடைய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள் வறட்சியான இந்த மாவட்டத்தில் நீராதாரம் இல்லாத இந்த மாவட்டத்தில் முழுமையாக பாறைகள் மாவட்டத்தில் செல்லுகின்ற ஒரே தென்பெண்ணை ஆற்றினுடைய நீரை முழுமையாக விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இருந்த போது புரட்சி தலைவர் விழாவில் கடந்த ஒன்பது இரண்டாயிரத்தி பதினேழில் நடைபெற்ற நூற்றாண்டு விழாவில் அரசின் திட்டங்களாக இந்த பகுதியுடைய விவசாய பெருமக்களுக்கு பல்வேறு திட்டங்களை அறிவித்தார்கள் அதிலே ஒன்று அழியாளம் திட்ட அணைக்கட்டிலிருந்து தண்ணீர் எடுத்து சூழகிரி மற்றும் தேன்ரை கோட்டை பகுதிகளுக்கு தண்ணீர் வழங்குவதற்காக கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டம் வகுத்து கொடுத்து பணி கொண்டிருக்கிறது அதே போல எண்ணெய்கோள் அணைக்கட்டில் இருந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதன் இரண்டு புற கால்வாய்களிலும் தண்ணீர் விடுவதற்காக கால்வாய்களை எழுநூத்தி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் திட்டமதிப்புடிக்கப்பட்டு பணி போல கொடியாலம் அதாவது வருகின்ற இரண்டாவது கிலோமீட்டரில் கொடியாலம் அணைக்கட்டில் அங்கிருக்கின்ற ஏரிகளுக்கு தண்ணீர் முடிக்க வேண்டும் என்று சொன்னால் கொடியாலம் அணை வல்லத்தில் இருக்கிறது மற்ற ஏரியுடைய பகுதியில் உயர்ந்த இருக்கிறது என்ற காரணத்தினால் அங்கே நீரேற்று முறை கொண்டு வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு ஏரிகளுக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு செயல்படுத்துவதற்கு அன்றைய என்ற எடப்பாடியார் அவர்கள் நடவடிக்கை ஆட்சி ஏற்கனவே திட்ட மதிப்பீடு அங்கே அலுவலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது இன்றைய முதலமைச்சர் அதை தட்டி கேட்கவில்லை தட்டி எடுக்கவில்லை அப்படியே வாழாக இருந்து விட்டார் நாங்களும் ஆட்சியில் இருந்தோம் இதே பிரச்சனை இந்த மாவட்டத்தில் இருந்தது ஆனால் விவசாயிகளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் மும்முனை மின்சாரம் கொடுத்த ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சி ஏன் உங்களால் கொடுக்க முடியவில்லை ஏதோ ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள் எதையாவது ஒன்று செய்தீர்களா நான் கேட்கிறேன் நம்முடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதி ஆண்டில் சட்டமன்றத்தில் அந்த அரசு ஒரு அறிவிப்பு வெளியிட்டது என்ன என்று சொன்னால் இந்த நிதியாண்டில் விவசாயிகளுக்கு இலவசமாக ஐம்பதாயிரம் பம்செட்டுகளுக்கு மின் இணைப்பு வழங்கப்படும் என்று சட்டமன்றத்திலே ஸ்டாலின் அரசு அறிவித்தது இருபத்தி மூன்று இருபத்தி நாலு நிதியாண்டு முடிந்துவிட்டது இப்பொழுது இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டு வந்துவிட்டது ஆனால் ஐம்பதாயிரம் பம்செட்டுகளுக்கு மின் இணைப்பு கொடுத்தார்களா என்று சொன்னால் இந்த அரசு கொடுக்கவில்லை கொடுக்காத அதோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக காலத்தில் இயற்கையாக மூப்படைந்து இலவசமாக மின்சாரம் கொடுக்கக்கூடிய அதே நேரத்தில் ஓரளவுக்கு பெரிய அளவில் விவசாயம் செய்யக்கூடியவர்கள் நாங்கள் எங்களுடைய சுய நிதியை கட்டுகிறோம் எங்களுக்கு மின் இணைப்பு கொடுங்கள் என்று கேட்டபொழுது அதற்கு ஒரு நாம் செய்திருந்தோம் பத்தாயிரம் கொடுத்தால் சரி அதற்கு நேரம் இருபத்தி ஐம்பதாயிரம் என்று சொல்லி அதோடு மட்டுமல்லாமல் இரண்டரை லட்சம் கொடுத்தால் மோட்டார் உடனடியாக மின் இணைப்பு வழங்கப்படும் அதே போல இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் லட்சம் உடனடியாக இணைப்பு வழங்கப்படும் மூன்று லட்சம் மோட்டார் விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்கப்படும் இந்த ஓராண்டு காலமாக இலவசமாக வருபவர்களுக்கும் இவர்கள் மின் இணைப்பு கொடுக்கவில்லை இதுபோல சுயநிதி கொடுத்து உடனடியாக மின் இணைப்பு வேண்டும் என்று சொல்வதற்கு கூட அரசு கொடுக்கவில்லை பல விவசாயிகள் அந்தந்த பகுதியில விவசாயம் செய்வதற்கு அனைத்து செலவுகளையும் செய்து மின்மோட்டங்களை வாங்கி அதற்கு மின்சாரத்தை வரக்கூடிய அத்தனை உக உபகரப் பொருட்களை வாங்கி வைத்துக் கொண்டிருந்தாலும் கூட அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு நிலையில் இந்த அரசு இப்போதில்லை அவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எங்களை பொறுத்தவரையில் இந்த மாவட்டத்தில் அது குறிப்பாக இந்த பகுதியுடைய மின்சாரம் தங்குதடை இல்லாமல் விவசாயிகளுக்கும் படைக்க வேண்டும் அதே போல தொழில் முனைவர்களுக்கும் படைக்க வேண்டும் திமுக ஆட்சி காலத்தில் தான் இங்கே மின் நிலையங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டது நாங்கள் காலிங்காவம் துணை மின் நிலையம் முப்பத்தி மூணு பார் ஆட்சி காலத்தில் வந்தது சின்னகத்தூர் துணை மின் நிலையம் முப்பத்தி மூணு பார் பதினொன்று திமுக ஆட்சி காலத்தில் சின்னாறு துணை மின் நிலையம் முப்பத்தி மூணு பார் ஒன்னு திமுக ஆட்சி காலத்தில்

குறைந்த மின்னழுத்தம் அங்கு கிடைக்காது முறையாக சீரான மின்சாரம் வழங்கப்படும் அந்த திட்டத்தை முழுமையாக கொண்டு வந்தது அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இந்த ஆட்சியில் இதை செய்கிறார்களா என்று சொன்னால் இல்லை வாக்குகளுக்காக ஏமாற்றுவதற்காக வாக்குகளை பெறுவதற்காக ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஸ்டாலின் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் எனது அருமை விவசாய பெருமக்கள் இப்பொழுது பல்வேறு வகையில் சிரமத்தில் உள்ளாய் கொண்டிருக்கிறார்கள் அதே போல்தான் கடந்த ஆட்சியில் போட்டதற்கு எடப்பாடியார் அவர்கள் நம்முடைய மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குறிப்பாக தனித்தொகுதியில் ஓசூர் தொகுதியில் அடுத்தது வேப்பனப்பள்ளி தொகுதியில் மலர்கள் நிறைய உற்பத்தி செய்யப்படுகிறது பசுமை குடியில் மலர்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது கேப்சிகளில் உற்பத்தி செய்யப்படுகிறது சிறந்த காய்கறிகள் உற்பத்தி செய்யப்படுகிறது இவை அனைத்தும் ஏற்றுமதி செய்வதற்காக நாங்கள் கேட்டபொழுது உடனடியாக சர்வதேச மலர் ஏற்று மையம் என்ற ஒரு மையத்தை உருவாக்கி இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவு செய்து அதை முழுமைப்படுத்தி அந்த கட்டடத்தை முழுமைப்படுத்தி கொடுத்திருக்கிறோம் ஆனால் இன்று வந்த இந்த ஆட்சி அதை பயன்படுத்தாமல் அப்படியே கிடப்பில் போட்டிருக்கிறது விவசாய பெருமக்களுக்கு தேவையான நல்ல திட்டங்களை கடந்த ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தாலும் கூட இந்த ஆட்சி காலத்தில் அதை மின்சாரம் கொடு விவசாயத்தை அழிக்காதே விவசாயத்தை அழிக்காதே அடிக்காதே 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 விவசாயிகளின் வயிற்றில் அடிக்காதே விவசாயிகளின் வயிற்றில் அடிக்காதே நசுக்காதே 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 நம் விவசாயிகளை நசுக்காதே நம் விவசாயிகளை நசுக்காதே என்ன ஆட்சி என்ன ஆட்சி என்ன ஆட்சி என்ன ஆட்சி தேர்தல் வாக்குறுதி என்ன ஆட்சி மின்சாரம் கொடு மின்சாரம் கொடு விவசாயத்திற்கு மின்சாரம் காயுதே விவசாயம்

கொண்டு வர வேண்டும் இங்கே நம்முடைய தீர்த்தத்தில் ஒரு துணை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நான் சட்டமன்றத்திலே பேசியபோது கடந்த ஆண்டிலே கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள் ஆனால் இன்று வரை கொடுக்கவில்லை கொடுக்கிறேன் என்று சொல்வது மட்டும் சரி எந்த திட்டத்தையும் கொண்டு வருவதில்லை நீங்கள் பாருங்கள் எந்த திட்டமும் நம்முடைய கிருஷ்ணரி மாவட்டத்தில் ஒன்று கூட வரவில்லை இப்படி விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார் என்பதற்காக இவர்களுடைய உணர்வுகளை இவருடைய வேதனைகளை இவருடைய சங்கடங்களை அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை கட போட்டுதலுக்குரிய கழகத்தினுடைய பொது செயலாருடைய ஆணைக்கறிஞர் அனுமதி பெற்று இன்று வேப்பலப்பள்ளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கின்ற விவசாயிகளுடன் இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நடத்துவதற்கு மூல முதல் காரணம் இன்றைய முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் இதை உணர்ந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து விவசாய பெருமக்களுக்கு அனைத்து வசதிகளையும் முறையான தடையற்ற மும்முனை மின்சாரத்தை வழங்க வேண்டும் என்று கூறி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துடைய கோரிக்கைகளை இங்கே நாங்கள் முன்வைக்கிறோம் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக குறைந்த மின்னழுத்தம் காரணமாகவும் சீரான மின்சாரம் கிடைக்காதாலும் விவசாயிகளை பாதிக்கப்படுவதை கண்டித்து சீரான தடையற்ற அன்று குடிய சகோதர முனியப்பழந்தவர்கள் மாவட்ட தலைவரின் அவைத்தலைவர் ஒன்றிய கழக செயலாளர்கள் அன்று குடியரசகோதர் பாலசுப்ரமணியம் அன்பு அன்று குடியரசகோதர் மாதேஷ் அவர்களே